ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு மேலும் சிறப்பு சேர்த்த வெற்றிகளை கூடுதலாக்கிய படம், கூடுதலாக்கிய ஆண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே டி ஆர் ராமண்ணா தயாரித்து எம்ஜிஆர் சிவாஜி நடித்த கூண்டு கிளி மாபெரும் தோல்வி அடைந்த காரணத்தால் அதற்கு பிறகு அந்த படம் மெதுவாக பிற்காலத்தில் அது வெற்றி பெற்றது என்பது வேறு கதை. பிறகு அந்த தோல்வியில் இருந்து அவரை மீட்டு வர எம்ஜிஆர் நடித்து கொடுத்த படம்தான் குலேபகாவலி. இந்த படம் மூன்று லட்சம் ரூபாயில் தயாரிக்கப்பட்டது என்று அன்றைக்கு டி ஆர் ராமண்ணா சொன்னார். எம்ஜிஆர் நடிக்க மற்றும் மிகப்பெரிய நடிகர்கள்லாம் கலந்து நடித்த இந்த படத்திற்கு செலவானது வெறும் மூன்று லட்சம் மட்டும்தான் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த படத்தில் புலியுடன் நிஜமாகவே நிஜமான புலியுடன் எம்ஜிஆர் சண்டை போட்டார். அந்த புலி செய்த கலாபரமும் பரபரப்பும் வேறு சில பரபரப்பும் கலந்து வந்தது. சரி, குலேபகாவலி படத்தை பற்றி பார்ப்போம். பகாவலி என்பது ஒரு வகை அபூர்வ மலர். கோலாகலத்துடன் பகாவலி மலரை கொண்டு வருவது பற்றிய கதைதான் குலேபகாவலி. கதை வளர்ப்பு தன்மை இந்த படத்துக்குள் நீண்டு காணப்படும். ஒரு நிகழ்ச்சியை மட்டும் கதையாக்குவது இன்றைய சினிமாவின் தொழில்நுட்ப திறமையாகும். ஆனால் அன்று அப்படியல்ல. ஐம்பதுகளின் தொடக்கத்தில் கதையின் நோக்கும் போக்கும் இப்படி இல்லை. படக்கதையை கதைத்துவிட அவ்வளவு சீக்கிரம் யாராலும் முடியாது. ஒரு ஊர்ல ஒரு நரியாம், அதோடு கதை சரியாம் என்ற தன்மை தொடக்க கால படங்களில் காண முடியாது. ஏழு கடல் தாண்டி ஒரு மந்திரவாதி அவனை கொன்று அவனை வென்று திரும்புகையில் பல்வேறு தடைகள், ஒவ்வொன்றையும் அதிசயமாக போரிட்டு வெல்கிற கதாநாயகன். இப்படிப்பட்ட சம்பவங்களின் திரட்சியை பின்னணியை கொண்டு புராண மற்றும் ராஜாராணி படங்களில் காணலாம். குலேபகாவலி இந்த வகை படம்தான். எம்ஜிஆருக்கு இது முப்பத்தி ஆறாவது படம். வெற்றியை பெரும் வெற்றியை ஈட்டி தந்த படம். தயாரிப்பாளரை காப்பாற்றி அவரை செல்வந்தராக்கிய படம். ஏற்கனவே நாடகங்களில் பல முறை நடிக்கப்பட்ட படம் இது என்பதால் டி ஆர் ராஜகுமாரி, வரலட்சுமி, ராஜசுலோச்சனா, E V Saroja முதலிய அனுபவம் வாய்ந்த நட்சத்திரங்கள் இணைந்து இந்த படத்தை அழியாத காவியமாக உருவாக்கினார். நகைச்சுவைக்கு தங்கவேலுவும் சந்திரபாபுவும் சிறப்பாக கொண்டாட வைத்தனர். எல்லோரையும் சிரிப்பூட்டி நகைக்க வைத்தனர். இந்திய நாடோடி கர்ண பரம்பரை கதைகள் மாதிரி இஸ்லாமிய பின்புலத்திலே அமைக்கப்பட்ட புகழ்பெற்ற கதையாக குலேபகாவலியை சொல்லலாம். கனவு கண்ணி டி ஆர் ராஜகுமாரி கதாநாயகியாகி பலரை கவர்ந்திழுக்க அவருடைய தம்பி டி ஆர் ராமண்ணா இயக்கி தயாரித்தார். தஞ்சை ராமையாதாஸ் பாடல்களையும் வசனங்களையும் எழுதி படத்திற்கு சிறப்பு சேர்த்தார். அன்றைய குத்துப்பாட்டு கானா பாட்டு என்பார்களே இன்றைக்கு, அது போன்ற ஒரு கலகலப்பான பாடல்கள் பல இதில் தஞ்சை ராமையாதாஸ் எழுதியிருந்தார். ராஜாராணி கதைகளுடன் நாட்டுப்புற நம்பிக்கைகளை குழைத்து ராஜகுமாரி, மருதநாட்டு இளவரசி, மர்மயோகி, சர்வாதிகாரி, குமாரி, ஜனோவா, மலைக்கள்ளன், குலேபகாவலி, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், மதுரை வீரன் ஆகிய படங்கள் வந்தன. எம்ஜிஆரின் புகழ் இந்த படங்களால் மிகவும் உச்சிக்கு சென்றது. திரும்பிய பக்கமெல்லாம் அவரை கொண்டாட வைத்தது இந்த படங்கள். குலேபகாவலி படத்தின் கதை சுருக்கம். பாதுஷாவிற்கு மன்னருக்கு இரண்டு மனைவிகள். முதல் தாரத்தையோ மகனையோ பார்த்தால் அவருக்கு கண் போய்விடும் என்று ஜோசியர் சொல்லிவிடுகிறார். இரண்டாம் தாரத்து பிள்ளைகளோடு அவர் வேட்டைக்கு போகிறார் பாதுஷா. அங்கே முதல் தாரத்து வாரிசை பார்த்ததும் பூரித்து போகிறார். அதே சமயத்தில் அவருடைய கண் பார்வை அதோகதி ஆகிவிடுகிறது. பகாவலி மலரை கொண்டு வந்தால் மன்னருக்கு பார்வை கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். கதை தலைவன் தாசன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பல்வேறு தடைகளை கடந்து அந்த இடத்திற்கு போகிறார். லக்பேஷா என்ற ஆள்மயக்கியை டி ஆர் ராஜகுமாரியை வென்று ஆடவர்களை மய அடிமையாக்கும் மஹமூதா என்ற ஜி வரலட்சுமி ஆணவக்காரியையும் வென்று மலர் எடுக்க ஆயத்தமாகிறார். காட்டுவாசியால் பிடிக்கப்பட்ட ராஜசுலோசனாவை மீட்க அவர்களிடம் வாழ் சண்டை செய்து மலர் கைக்கு கிடைக்கிறது. சகோதரர்கள் சதி செய்கிறார்கள். புத்தி சாதுரியத்தால் புலியுடன் சண்டையிட்டு வாழ்போரில் வெற்றி பெற்று சந்திக்கின்றான் தாசன். மக்கள் அவரை கொண்டாடுகிறார்கள். உண்மையான புரட்சி வீரன் இவரே என்று எம்ஜிஆரை தாசனை கொண்டாடுகிறார்கள். குலேபகாவலி படத்திற்கு முன்னும் பின்னும் எம்ஜிஆர் பாடும் பாடல்களில் அந்த நேரத்து அரசியலை பிரச்சாரப்படுத்தியிருப்பார்.
சில நேரங்களில் இயல்பாகவே அவருடைய கதாபாத்திரத்திற்கு அது பொருந்தி நிற்கும். இந்த படத்திற்கான பாடல்களை தஞ்சை ராமையாதாஸ் எழுதியிருந்தார். மெல்லிசை மன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி மற்றும் மாமா மகாதேவன் ஆகியோர் இந்த படத்திற்கான மெட்டுக்களையும் பாடல்களையும் போட்டிருந்தனர், இசையும் அமைத்திருந்தனர். பப்பள பல பட்டிகளா பறந்து போன சிட்டுகளா என்ற பாடல்களும் பாடலும், வில்லேந்தும் வீரரெல்லாம் வீழ்ச்சி விற்றார், கையை தொட்டதும் சொக்கா போட்ட நவாபு சொல்லா செல்லாதுங்கய்யா ஜவா ஜவாபு, கண்ணால பேசும் பெண்ணாலே, மயக்கும் மாலை பொழுதே நீ போப்போ, இனிக்கும் இன்ப இரவே நீ பா வாவா. இந்த பாடலை மட்டும் எழுத்தாளர் விந்தன் எழுதியிருந்தார். ஆசையும் என் நேசமும் என்கின்ற பாடலும் ஜமுனா பாடியிருந்தார். அநியாயம் இந்த ஆட்சியிலே அநியாயம், இங்கு ஆண்களை பெண்கள் அடிமையாக்குவது அநியாயம் என்கின்ற பாடலும் அன்றைக்கு பரபரப்பாக பேசப்பட்டது. வில்லேந்து வில்லேந்தும் வீரர் எல்லாம் என்கின்ற பாடல் மட்டும் பல மொழிகளில் இடம்பெற்றது. பாடல்களை மிக சிறப்பாக நகைச்சுவை தன்மையோடும் காதல் உணர்வோடும் அழகாக எழுதியிருந்தார் தஞ்சை ராமையாதாஸ். வசனமும் அதே போல கலகலப்பாக வைத்திருந்தார். பிரம்மாண்டமான காட்சி ஜோடனைகள், கண்ணை கவரும் நடனங்கள், மயிர் கூச்செறியும் சண்டை காட்சிகள் இப்படத்தில் பஞ்சமில்லாமல் இருந்தன. இன்னும் சொல்லப்போனால் மேற்குறித்த அம்சங்களுக்கெல்லாம் குலேபகாவலில் இருந்து புது வாழ்வு கிடைத்தது என்று கூட சொல்லலாம். எம்ஜிஆரின் மாறுபட்ட நடிப்பும் அவர் காதல் காட்சியிலும் சண்டை காட்சியிலும் வசனம் பேசுவதிலும் ஒரு மாறுபட்ட நடிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது. மக்கள் திலகத்தின் ரசிகர்கள் கொண்டாடி மகிழும் படங்களில் குலேபகாவலியும் ஒன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.